அன்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி எசைக்கியல் அதிகாரம் நாற்பத்தி ஏழு கோவிலின் இன்று புறப்படும் ஓடை அம்மனிதர் என்னை கோவிலின் நுழைவாயிலுக்கு மீண்டும் அழைத்து வந்தார் அங்கு நான் கோவிலின் வாயிற்படியின் கீழிருந்து கிழக்கு நோக்கி தண்ணீர் வருவதைக் கண்டேன் ஏனெனில் கோவில் கிழக்கு நோக்கி இருந்தது தண்ணீர் கோவில் மற்றும் பீடத்தின் தெற்கு பக்கத்தில் இருந்து வந்தது அவர் என்னை வடக்கு வாயில் வழியாய் அழைத்து வந்து கிழக்கு நோக்கிய வெள்ளி வாயிலின் வெளிப்பகுதிக்கு இட்டு சென்றார் இதோ தண்ணீர் தெற்கு பகுதியிலிருந்து பாய்ந்து கொண்டிருந்தது அம்மனிதர் கையில் ஒரு அளவு நூலை பிடித்து கொண்டு கிழக்கு நோக்கி சென்று ஆயிரம் முழம் அளந்தார் பின்னர் கணுக்கால் கணுக்காலளவு ஆழமுள்ள அத்தண்ணீர் வழியாய் என்னை அழைத்து சென்றார் அவர் மேலும் ஆயிரம் முழம் அளந்து என்னை முழங்கால் அளவு ஆழமுள்ள தண்ணீரில் அழைத்து சென்றார் மேலும் ஆயிரம் முழம் அளந்து இடுப்பளவு தண்ணீரில் என்னை நடத்தி சென்றார் அவர் மேலும் ஆயிரம் முழம் அளந்தார் ஆனால் இப்போது அது ஆறாக ஓடியது எனவே என்னால் அதை கடக்க இயலவில்லை ஏனெனில் தண்ணீர் உயர்ந்து நீந்தி போகும் அளவுக்கு ஆழமுடையதாய் யாராலும் நடந்து கடக்க முடியாத ஆராய் ஓடியது அவர் என்னிடம் மாரிடா இதை பார்த்தாயா என்றார் பின்னர் அவர் என்னை ஆற்றின் கரைக்கு அழைத்து சென்றார் நான் அங்கே சென்றபோது ஆற்றின் இரு கரைகளிலும் எண்ணற்ற மரங்கள் நிற்க கண்டேன் அவர் என்னிடம் உரைத்தது இத்தண்ணீர் கிழக்கு பகுதியை நோக்கி பாய்ந்து அரபாவில் சேர்கிறது அங்கு அது கடலோடு கலக்கிறது அது கடலோடு கலக்கையில் அத்தண்ணீர் அங்கு நல்ல தண்ணீராக மாறும் இந்த ஆறு பாயும் இடமெல்லாம் திரளான உயிரினங்கள் வாழும் அங்கு ஏராளமான மீன்கள் இருக்கும் ஏனெனில் இத்தண்ணீர் பாய்ந்து அங்குள்ள நீரை நல்ல நீராய் மாற்றும் எனவே அது பாயும் இடம் எல்லாம் யாவும் உயிர் வாழும் மீனவர் கடலோர மெங்கும் நிற்பர் ஏன் கேதியிலிருந்து என கிளைம் வரை வலைகளை விரிக்க இடம் இருக்கும் மீன்களோ பெருங்கடலின் மீன்கள் போல பல இருக்கும் ஆயினும் மற்றும் வளமை அவை விடப்படும் பழமரங்கள் மருங்கிலும் வளரும் அவற்றின் இலைகள் உதிரா அவற்றில் கனிகள் குறையா ஒவ்வொரு மாதமும் அவை கனி கொடுக்கும் ஏனெனில் தூயகத்திலிருந்து தண்ணீர் அவற்றிற்கு பாய்கின்றது அவற்றின் கனிகள் உணவாகவும் இலைகள் மருந்தாகவும் பயன்படும் நிலத்தின் எல்லைகள் தலைவராகி ஆண்டவர் கூறுவது இதுவே நீங்கள் குலங்களுக்கும் இரு பாகங்களுக்கும் ஏற்ப இந்த நாட்டை பிரித்து உரிமையாக்கி கொள்வதற்கான எல்லைகள் இவையே நீங்கள் அதனை ஒவ்வொரு சகோதரனுக்கும் சமமாக பங்கிட வேண்டும் ஏனெனில் நான் இதனை உங்கள் மூதாதையருக்கு தருவதாய் கையுயர்த்தி வாக்களித்துள்ளேன் இந்த நாடு உங்கள் உரிமைச் சொத்தாகும் நாட்டின் எல்லை இதுவே வடக்கு பக்கம் இது பெருங்கடலிலிருந்து கடலில் சாலை வழியாய் செதாது வரை பெரோத்தா தமஸ்கு எல்லை முதல் ஆமாத்து எல்லையில் உள்ள சிப்ரையும் வரை அவ்ரான் எல்லையில் இருக்கும் ஆட்சே அத்திக்கோன் வரை இவ்வெல்லை கடலிலிருந்து அட்சர் ஏனோன் வரை நீண்டு தமஸ்குவின் வடக்கு எல்லை வழியாய் வடக்கில் ஆமாத்து எல்லை வரை போகும் இது வடக்கு எல்லையாகும் கிழக்கு பக்க எல்லை அவ்ரானுக்கும் தமஸ்குவுக்கும் இடையே யோர்தான் வழியாய் கிளையாதுக்கும் இஸ்ரேல் நாட்டிற்கும் இடையில் போய் கிழக்கு கடல் வரை போகும் இது கிழக்கு எல்லையாகும் தெற்கு பக்கத்தில் இது தாமாரிலிருந்து மெரிபா காதேசு நீர்நிலை வரை போய் எகிப்தின் எல்லை ஓரமாய் பெருங்கடல் வரை போகும் இது தெற்கு எல்லையாகும் மேற்கு பகுதியில் பெருங்கடலிலிருந்து ஆமாத்து நுழைவின் எதிர்ப்பக்கம் வரை எல்லையாக இருக்கும் இது மேற்கு எல்லையாகும் நீங்கள் இந்த நாட்டை இஸ்ரேலின் உங்கள் நடுவில் வந்து குடியேறி உங்கள் நடுவில் பிள்ளைகள் பெற்றெடுத்த அந்நியரின் உரிமை சொத்தாகவும் பங்கிட வேண்டும் அவர்களும் உங்கள் நாட்டில் பிறந்த இஸ்ரேலராகவே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் உங்களோடு சேர்ந்த இஸ்ரேலின் குலங்கள் நடுவே அவர்களுக்கும் உரிமை சொத்து வழங்கப்பட வேண்டும் அந்நியன் எந்த குலத்தோடு சேர்ந்து குடியேறினாலும் அங்கே அவனுக்கு உரிமை சொத்து வழங்கப்பட வேண்டும் என்கிறார் தலைவராகி ஆண்டவர் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்